ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கூட்டு குழம்பு பொரியல்னு தினுசு தினுசா விதவிதமா வச்சு கொடுக்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு என்ன வைக்க என்ன வைக்கன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். நல்ல வேலை காலையிலே அந்த கீரைக்காரர் கீரையை கொண்டு வந்தாரு. இன்னைக்கு மத்தியானத்துக்கு கீரையை வச்சு சமாளிச்சுக்கிடலாம். நைட்டுக்கு ஏதாவது வீட்டுக்கார வீல கடையில வாங்கி தர சொல்லணும். நல்ல பச்சை பசேன்னு பாலை கீரை கிடச்சிருக்கு. நல்லா பருப்பு வெள்ளைக்கூடு உள்ளி எல்லாம் போட்டு நல்லா அவிச்சு ஒரு நல்ல கடையில் வச்சிட வேண்டிதான்.
எம்மாடி மர்மோல.
இது என்ன இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டியே?
ஆமாம்மா, தண்ணி பாய்க்கலான்னு தான் வெள்ளனே தோட்டத்துக்கு போனேன். பக்கத்து பங்காளி தோட்டத்துக்கு தண்ணியை விலகி விட்டுட்டான். இனி அவன் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் பாய்ச்சிட்டு தான் தருவான். அதுக்கு பிறகுதான் நம்ம பாய்க்க முடியும். சரி வீட்டுக்காவது வந்துடலான்னு பார்த்தா வர வழியில ரெண்டு தென்னை ஓலை கீழே கிடந்து அதான் கொண்டு வந்தேன். விளக்கு மாதிரி விளக்கு மாதிரி செய்யலாம் பத்தியா, வேற வெளியே சோறு பொங்கனாலும் அந்த ஓலையை வச்சு தீ பத்திக்கலாம், அதுக்கு தான் எடுத்துட்டு வந்தேன்.
நானும் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். வீட்டுக்கு முன்னாடி பின்னாடிலாம் பெருக்கிறதுக்கு விளக்குமாறு தேஞ்சு போச்சு, கட்ட கம்பா ஆகி போச்சு. ஓ ரெண்டு விளக்குமாறு செஞ்சுதாங்கன்னு சொல்லணும்னு நினைச்சேன். நல்ல வேளை இன்னைக்கு எடுத்துட்டாவது வந்திய.
மர்மோல சோறு சீக்கிரமா பொங்கிறேன்னா சாப்பிட்டுட்டு தான் தண்ணி பாய்க்க போகணும். குழம்பு கூட்டெல்லாம் சீக்கிரம் வச்சிரு.
ஆ சரித்தே. எத்து இன்னைக்கு குழம்பு கூட்டுலாம் வைக்கல, ஒரே ஒரு கூட்டு தான். இந்த கீரையை தான் நான் கடைச்சி வைக்க போறேன். சாயங்காலத்துக்கு வேற ஏதாவது பார்த்துக்கிடலாம் தே.
வெறும் கீரை கடையிலா, இதை வச்சு தின்ன ஒரு டேஸ்ட்டும் இருக்காது, ஒன்றும் இருக்காதே. தோட்டத்தில் கூட அந்த பிள்ளைகள் பிரியாணி கிண்டிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிச்சு. அந்த பக்கமாக போனால் கொஞ்சம் பிரியாணியாவது வாங்கி திங்கலாம். அப்போ இந்த ஓலையை போட்டுட்டு தோட்டத்துக்காவது போவோம்.
என்னத்தே என்ன யோசிச்சுட்டு இருக்கிறிய?
ஆ ஒன்றும் இல்லை பரவாயில்ல, ஒன்றும் இல்லை. நீ சாப்பாடுலாம் செய்யி. தோட்டத்தில் ஒரு சின்ன வேலை இருக்கு, மறந்துட்டேன். இந்த ஓலையை போட்டுட்டு நான் தோட்டத்து பக்கம் போயிட்டு வந்து சாப்பிட்டேனே.
ஆ சரி தே சரி. நான் சோறு பொங்கி கீரை மட்டும் தான் கூட்டு வச்சு வச்சிருப்பேன். நான் தூங்கிட்டாலும் நீங்க எடுத்து சாப்பிடுங்க.
என்ன வெயிட்டா இருக்கு இந்த மட்டை, ரெண்டு ஓலையும் இழுத்துட்டு வர முடியல.
என்னது இன்னைக்கு நம்ம அத்தை ஒன்றும் சொல்லாம போறாவ? வெறும் கீரையை வச்சு திங்க மாட்டாவ்ல, கூட என்னதையாவது வச்சிருன்றோவ்ல. ஆளு பேச்சு சத்தம் தராம போயிட்டே இருக்கு. சரி சரி சீக்கிரமா கடையில மட்டும் வச்சு வைப்போம். இல்லைன்னா ஏதாவது அதை செய்ய எக்ஸ்ட்ரா இதை செய்யும் பாவ, பருப்பு குழம்பு வச்சிரும் பாவ. வீணா வேலை தான் நம்மளுக்கு வரும். சீக்கிரம் செஞ்சு போட்டுட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்குவோம்.
லேய் நேரம் ஆயிட்டுல, எப்பம்ல சமையல் முடிப்பிய? எங்க பெரியம்மா என்ன தேடுவாவ. நான் சாயங்காலம் பஸ்ஸுக்கு எங்க வீட்டுக்கு போகணும். முடிஞ்சிட்டு இருந்தாம்ல நினைக்கேன். இப்படி ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு மூலையில இருந்து கதை விட்டுட்டு இருந்தா எப்படிலாம் முடியும்? லேய் சுஜய், சாப்பாடு ரெடி ஆயிட்டா? ஆமால, வரிசையா இருங்களா, இலை கொண்டு வரேன். லேய் சாப்பாடுலாம் ரெடி ஆயிட்டல, சாப்பிட்டுட்டு போ. சாயங்காலம் தானே போகணும்.
ஆமால, ஆனா எங்க பெரியம்மா என்ன தேடுவாவல்ல, வேற ஊர்ல இருந்து இங்க வந்திருக்கேன் காணலன்னு தேடுவாவல்ல. ஏல, இதுல இருக்க பக்கத்து ஊர் தானல, ரெண்டு எட்டு எடுத்து வச்சா உங்க ஊருக்கு போயிடலாம், ரெண்டு எட்டு எடுத்து வச்சா எங்க ஊருக்கு வந்துடலாம். அதுக்கு ஏம்ல கஷ்டப்படியா? சாயங்காலம் பஸ்ல போலாம்ல கடை. பர்வீன், நேத்து இங்கிலீஷ் டீச்சருக்கு அந்த பையன் எப்படி அடி வாங்கினான் பத்தியா? எழுதிட்டு வராம புக்கு கீழடி வச்சு பாத்து பாத்து எழுதிட்டு என்ன சேட்டை பண்ணா பத்தியா?
இங்கிலீஷ் டீச்சர் அவ எவ்வளவு அடி வாங்கினா, பெஞ்சில குனிய விட்டு பெட்டக்ஸ்ல போட்டுட்டே இருந்தாவ்ல. ஆனா அவனுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும், வலிச்சாலும் பிள்ளைலாம் இருக்கு சிரிச்சிரும்ட்டு வலிக்காத மாதிரி பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தான் பத்தியா?
ஆமாட்டி, எப்படினாலும் நல்லா வலிச்சிருக்கும். ஆனா மெல்லா டீச்சர் வலிக்கு டீச்சர் வேண்டாம் டீச்சர் அப்படி சொல்லிட்டே இருந்தான் பாத்தியா?
ஆமா ஆமா, நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன். ஆனா அவன் நம்ம கிளாஸ்ல இல்லைனாலும் போர் அடிக்கும். எப்ப பார்த்தாலும் ஜாலியா இருக்கும் பத்தியா? எல்லாத்தையும் கிண்டல் பண்ணிக்கிட்டு, எல்லா சாட்டையும் டீச்சர்ட்டையும் அடி வாங்கிக்கிட்டு சிரிப்பு காட்டிக்கிட்டு, சிரிப்பு அவன் இருந்தானா கிளாஸே சிரிப்பாவே இருக்கும் பத்தியா? அதுவும் நம்ம சுவாலஜி சார் இருக்கும்போது அவன் இருந்தானா நல்லா ஓட்டுவாரு.
பர்வீன், நம்ம கிளாஸ்க்கு பக்கத்துல உள்ள கிளாஸ்ல ஒரு பையன் எப்ப பார்த்தாலும் ஒண்ணு கிண்டல் பண்ணிட்டே இருப்பான் பாத்தியா? எங்க போனாலும் பின்னாடியே வருவான்ல. அந்த பையன் இப்ப வருவானா?
ஆமாட்டி, அவனால பெரிய சிறையா இருக்கு. எங்க போனாலும் பின்னாடியே வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கான். எங்க அண்ணன் எங்க தங்கச்சி யாராவது பார்த்தவன வீட்டுல சொல்லி கொடுத்துருவாவ. அவனால நான் தான் அடி வாங்கணும்.
பர்வீன், இந்த பக்கத்துல இருக்கான்ல அந்த பையன், புது பையன் சஞ்சய், இவன் ஜூலி எப்ப பார்த்தாலும் அவ பின்னாடியே தானே போறா. அவ எங்க நின்னாலும் நிக்கான். நீ பாத்திருக்கியா? எப்ப பார்த்தாலும் ஃபர்ஸ்ட் நாள்லாம் வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருந்தான். இப்ப பரவாயில்ல, ஆனா எப்ப பார்த்தாலும் அவளதான் பார்த்துக்கிட்டே இருப்பான் பாத்துக்க.
இட்டி சத்தம் போடாத, ஜூலிவி அக்கா அங்கதான் நிக்காவ. கேட்டுட்டுனா வேற வீட்டுல மாட்டி கொடுத்துருவாவ. வேற ஜூலி நம்ம கிட்ட பேசவே மாட்டா, சண்டைக்கு தான் வருவா.
ஆமா ஆமா, நம்மளுக்கு எதுக்கு வம்பு? சாப்பிடுறதுக்கு ரெடி ஆயிட்டாவல்ல, நம்ம சாப்பிடுவோமா? லேய் ஏட்டியா, என்ன கதை விட்டுக்கிட்டே இருக்கிறிய? ஒழுங்கா வரிசையா இருந்தாதான் இலை போடுவேன் பாத்துக்க. இப்படி இருந்தா எப்படி இலை போட முடியும்? வரிசையா இருங்கடி. எப்ப பார்த்தாலும் கிழவியல் மாதிரி கதை விட்டுக்கிட்டே தான் இருப்பாள்வ. லே, நீங்களும் வாங்கல, எல்லாரும் சேர்ந்து இருந்து சாப்பிடுவோம். சாப்பாடு எல்லாத்துக்கும் வச்சுக்கிட்டு சேர்ந்து இருந்து சாப்பிடுவோம்.
சுஜய், ஆமா ஜூலி எல்லாத்தையும் கூட்டிட்டு வா, சேர்ந்து இருந்து சாப்பிடுவோம். இப்படி சாப்பிட்டா நல்லா இருக்காது.
ஆமா ஆமா, எல்லாத்தையும் கூட்டிட்டு வா. பர்வி, இந்த பையனை பாரு, ஜூலின்னு சொன்னோனே அவன் முகத்துல சிரிப்ப பாரா.
ஆமாட்டி, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஸ்வீட்டி, ஜூலி எல்லாரும் இங்க வாங்க, நம்ம சேர்ந்து இருந்து சாப்பிடுவோம். சுஜய், இது இது நம்பவே முடியல, என்ன மணமணக்குது. நம்ம செஞ்ச பிரியாணியா இவ்ளோ அழகா இருக்கு பாக்கிறதுக்கு. தின்னு பார்த்துட்டு சொல்லல, உப்பு போட்டனா போடலையான்னு ஞாபகமே இல்ல. லே, என்ன சொல்லியல, உப்பு போடலன்னா தின்ன முடியாது.
எல்லாம் போட்டிருப்போம்ப்பா, எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட வேண்டியதான். எல்லாரும் இலைய விரிங்க, சாப்பிடுவோம். லே, இலை போடாம எல்லாரும் கைய வச்சு அள்ளி உள்ள போட்டு கை போட்டு சாப்பிடுவோமா? சுபினு சும்மா இருந்துருல. எல்லாரும் கைய போட்டு அலப்பி நல்ல வேலை இருக்கும். கொஞ்சம் சாப்பாடுனா பரவாயில்ல, எல்லா சாப்பாடும் வேஸ்ட் ஆயிடக்கூடாது. இருக்கட்டும், இலை போட்டே சாப்பிடுவோம். சரி சரி, சீக்கிரம் சாப்பாடு வைங்கம்மா. ஆ, என்ன உரைக்கி பிரியாணி சூப்பரா இருக்கு. கொஞ்சம் உரைக்க மட்டும் செய்வாங்க, அழகா இருக்கு, டேஸ்டா இருக்கு. ஜூலி, பிரியாணி சூப்பரா இருக்கு. நான் வாங்கிட்டு கேட்டனோ, பேசாம சாப்பிடுன. சுஜி, சூப்பரா இருக்குல. நம்ம இன்னொரு நாள் இதே மாதிரி பொங்கி சாப்பிடுவோம்ல, அழகா இருக்கு. கொஞ்சம் உரைக்கி ஏதோ ஒரு பொடி மட்டும் நம்ம நிறைய போட்டுட்டோம். அதை மட்டும் இனி பார்த்துட்டு அழகா போடணும். யூடியூப்பை பார்த்து எப்படி செய்யணும்னு பார்த்துட்டு சூப்பரா பண்ணணும்ல. அழகா இருக்கு. தந்தூரி ரொம்ப டேஸ்டா இருக்குல. ஆமா, தந்தூரி சூப்பரா இருக்குல. எனக்கு என்ன ரெண்டு மூணு பீஸ் தாங்கல, சூப்பரா இருக்கு. ஜூலி, உங்க அக்காவை எங்க? உங்க அக்காவை சாப்பிட கூப்பிடலையா? இது ஆமா, உங்க அக்கா எங்க? உங்க அக்காவை சாப்பிட கூப்பிடலையா நீ? அவ எங்க மோட்டர் பேர பம்பு செட்ல தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கா, அங்க இருக்கா. அவ சாப்பிட வரலன்னு சொல்லிட்டா. ஏன்டி, கொஞ்சம் சாப்பிடுறதுக்கு கொடுத்தானே, இது கொஞ்சம் போல ஒரு ஆளுக்கு போல இருக்கும், அவள கூப்பிட்டு கொடுத்துருவோமா? இல்லல, அவ வர மாட்டானா. வீட்ல வச்சு எங்க கிளாஸ் பிள்ளை எல்லாம் பேசுவாவ, ஐம்பது ரூபா கொடுத்தாதான் வரணும் அப்படின்லாம் சொன்னானா, அதனால அவ நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டா. ஏன்டி லூசு இப்படி சொல்லிருக்கா? உங்க தோட்டம் தானே, ஒரு சாப்பாடு கொடுக்கிறதுக்கு நாங்க என்ன சொல்ல போறோம்? நீ ஒண்ணும் சொல்ல மாட்டா, வேற யாராவது தப்பா நினைச்சிட கூடாதுல. அதனால எங்க அக்கா வீட்லயே சாப்பிட்டுட்டு வந்துட்டா. நம்ம சாப்பிட்டுட்டு சீக்கிரம் கழுவிட்டு வீட்டுக்கு போவோம். நைரா, தந்தூரி சூப்பரா இருக்கு. உனக்கு வேண்டானே எனக்கு தாட்டி. நானே சூப்பரா இருக்கு. அங்க இருந்து எனக்கு ரெண்டு மூணு பீஸ் தாங்கன்னு கேட்டிருக்கேன். என்கிட்ட இருந்து கேக்கா? அம்மைய நாளைக்கு செஞ்சு தர சொல்லு, அம்மா செஞ்சு தருவா. நவீன், தந்தூரியா வேணும்? எனக்குள்ளது ஒண்ணு தரட்டா? இல்ல ஜூலி, நீ தின்னு, எனக்கு வேண்டாம். எங்க அம்மாட்ட நாளைக்கு செஞ்சு கேட்பேன். ஜூலி, உனக்கு வேண்டாம்னா எனக்கு தா. எனக்கு வேண்டாம்னு நான் உன்கிட்ட சொல்லணும். அவன் எங்க சித்தி பையன், வேணும்னு கேட்டதால வேணுமான்னு கேட்டேன். எனக்கு வேணும். ம், பாவமா இருக்கு. இந்த பீஸ் அவன்கிட்ட கொடுத்துருவோமா? நல்ல வேளை யாரும் பார்க்கல, தெரியாம போட்டாச்சு. லேய், எடுத்து தின்னு, யார்கிட்டயும் காமிச்சிடாத. நான் உனக்கு தந்தேன்னு நினைச்சா எல்லாரும் ஒரு மாதிரி பாப்பாவ. ஆ சரி ஜூலி, நல்லா இருக்கு. லெக் பீஸ் சூப்பரா இருக்கு.